ඓතිහාසික කූරගල රාජමහා විහාරස්ථානයේ
கூரகல ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வத்ரகும்புரே தம்மரத்ன தேரரின் வழிகாட்டுதலுக்கு அமைய பொசொன் வலயம் இன்று பிற்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பொசொன் வலயத்தில் புத்த பகவானின் புனித சின்னங்கள், அந்த பூத ஜாதக கதையை பிரதிபலிக்கும் அலங்கார பந்தல், வெளிச்சக்கூடுகள், தானசாலைகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் காணப்படுகின்றன. விகாராதிபதி வத்ரகும்புரே தம்மரத்ன தேரரின் தலைமையில் நடைபெறும் இந்த பொசொன் வலயம் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை நீடிக்கவுள்ளது. அங்கு வருகை தரும் பக்தர்களின் நலன் கருதி பலாங்கொடை முதல் கூரகல ரஜமகாவிகாரை வரை விசேட பஸ் சேவையை முன்னெடுக்க இலங்கை போக்குவரத்து சபை நடவடிக்கை எடுத்துள்ளது.
රත්නේ සරණයි, මහා සංඝ රත්නේ
சிரசா நமாமி போரணித்தின நிகழ்ச்சிகள் இன்று காலை முதல் பலாங்கொடை வரலாற்று சிறப்புமிக்க கூரகல ரஜமகா விகாரியிலிருந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டன. சிரசா நமாமி பொசன் வலயத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. போரணித்தின நிகழ்ச்சிகள் இன்று காலை நடைபெற்ற புத்த பூஜையுடன் ஆரம்பமானது.
සුවිශේෂයි මනරම් වූ ලෝතුරා බුදු
ධම්මං සරණං ගච්ඡාමි.
பின்னர் அஷ்டசீலம் அனுஷ்டிக்கும் நிகழ்வு ஆரம்பமானது. கூரகல ரஜமகா விகாரையின் மகத்தான் வரலாறு தொடர்பில் விகார அசன நிகழ்ச்சி நடைபெற்றது.
බවට පත්වෙන්න කලින් සමන්
පින්බර පොසොන් පොහොය දිනයක්
අපි අද කතා කරන සමන්දෙවි හාමුදුරුවන්ගේ අඩවියේ ඉඳගෙන
சிரச தம்சர தர்ம போதனையை பலாங்கொடை ராதத்தேரர் நிகழ்த்தினார்.
ජාතියට සිරිමිහිඳු සඳ උදා වෙලා ඒ සිසිල් කිරණින්
பன்சில் மல்வ தர்ம போதனையை அங்குல்கமுவே அரியநந்த தேரர் நிகழ்த்தினார்.
කරගන්නවා, හෙටත් සමාදන් වෙනවා, ආරක්ෂා කරගන්නවා. දවසින් දවස මේ බලය වර්ධනය වෙනවා. ඒතර දවසක සිල්වන්තයෙක් දෙකක් වෙනකොට
இளைஞர் யுவதிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த துருண சித்த தர்ம கலந்துரையாடல் நிகழ்ச்சி வெகரக்கலை சத்தாலங்கார தேரரின் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து சத்பியும நிகழ்ச்சி ஆரம்பமானது.
අම්මා අප නොදැක හිතින්
පැමිණීම නැත්නම් උන්වහන්සේගේ වැඩමවීම
அப்பே பன்சல பொடி சாதுகின் அஹான உள்ளிட்ட மேலும் பல நிகழ்ச்சிகளும் இன்று நாள் முழுவதும் நடைபெற்றது.
ඒ උතුමන් ඔබේ පිය රජුන් වූ
கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் புனித சின்னத்தை வழங்கி வைத்தார்.
ශාක්‍ය සුගත මහා සෑරදානන් මේ අවස්ථාවේදී
MTV தலைமை நடவடிக்கை அதிகாரி யசரத் கமல் சிறியால் ஓவிய கலைஞர் ஹேமந்த பரக்கா பிட்டியவின் ஓவியம் ஒன்றும் விகாரைக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
இதேவேளை கம்மெத்த தம்சவிய பொசொன் பூரணி நிகழ்வு அக்குரச பலகாவல சேனத விகாரியில் இன்று நடைபெற்றது. இதனை அடுத்து தர்ம போதனை நிகழ்த்தப்பட்டது. தாய்லாந்திலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித சின்னங்களும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தன.
නැති මහා කාරුණික රහත් වෙලාවේ ඔබ ඉදිරියට දැනගන්නවා.
விகாராதிபதி அக்குரசே சோபித்த தேரர் தலைமையில் இன்று நாள் முழுவதும் வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இதேவேளை பன்னிப்பிட்டிய தெபானம கலையகத்தில் பொசொன் வலயம் இன்று ஆரம்பமானது. அலங்கார பந்தல்கள், வெளிச்சக்கூடுகள், பொசொன் டிஜிட்டல் அலங்கார பந்தல், பௌத்த திரைப்படங்கள் மற்றும் தானசாலைகளும் இதன்போது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஒவ்வொரு பூரணை தினத்திலும் சிரச தலைமையகத்துக்கு முன்பாக உள்ள ஸ்ரீ சாக்கிய மாலகையவில் ஏற்பாடு செய்யப்படும் சம்புத்த பூஜை இன்றும் நடைபெற்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்துக்கு சொந்தமான MIM நிறுவனம் இன்றைய பூஜைக்கு பங்களிப்பு செய்திருந்தது.
තතියම්පි සංඝං සරණං ගච්ඡාමි.